மின் கட்டண உயர்வு தமிழக மக்களுக்கு எதிரான மின்சார தீவிரவாதம் என்று அன்புமணி ராமதாஸ் கடுமையாக சாடியுள்ளார். கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்பப் பெறும் வரை போராட்டங்கள் தொடரும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார்.
மின் கட்டண உயர்வை கண்டித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் சென்னையில் மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கம் அருகில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பாமக கௌரவ தலைவர் GK. மணி, பாமக சட்டப்பேரவை உறுப்பினர்கள், செய்தி தொடர்பாளர் வழக்குரைஞர் கே. பாலு உட்பட அனைத்து நிலை நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் மின் கட்டண உயர்வுக்கு எதிரான வாசகங்களுடன் கூடிய பதாகைகளை ஏந்தி ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். மின்சார கட்டணம் ஷாக்கடிக்குது, மின் கட்டண உயர்வை ரத்து செய், மாதாந்திர கணக்கீட்டை அமுல்படுத்து, மக்களை மந்தையாய் பார்க்கிறாய், ஜெயிச்சதும் முதுகில் குத்துகிறாய் என்பது உட்பட பல்வேறு கண்டன முழக்கங்கள் ஆர்ப்பாட்டத்தில் எழுப்பப்பட்டன.
அமல்படுத்து, அமல்படுத்து, மாத மாத கணக்கீட்டை உடனடியாக அமல்படுத்து. மு.க. ஸ்டாலின் அண்ணாச்சி, மாதம் ஒரு முறை மின் கட்டணம் வாக்குறுதி என்னாச்சு? தேர்தல் முடிந்து உயர்த்துகிறாய், நாட்டை நரிபோல் நடத்துகிறாய், மக்களை மந்தையாய் பார்க்கின்றாய், மக்களை மந்தையாய் பார்க்கின்றாய், ஜெயிச்சது முதுகில் குத்துகிறாய்.
இதனைத் தொடர்ந்து பேசிய அன்புமணி ராமதாஸ், மின் கட்டண உயர்வு திட்டமிட்டு அரங்கேற்றப்பட்ட ஒன்று என குற்றம் சாட்டினார். கடந்த 23 மாதங்களில் 3 முறை மின் கட்டணத்தை திமுக அரசு உயர்த்தியிருப்பதாக கூறிய அவர், தமிழக வரலாற்றில் இதுவரை யாரும் இதுபோல 37 விழுக்காடு அளவுக்கு மின் கட்டணத்தை உயர்த்தியதில்லை என குற்றம் சாட்டினார். இது தமிழக மக்களுக்கு எதிரான மின்சார தீவிரவாதம் என கடுமையாக சாடினார்.
மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கின்றார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இது திடீரென்று அறிவிக்கவில்லை, திட்டமிட்டு அறிவித்திருக்கின்றார்கள். திமுக அரசு கடந்த 23 மாதங்களில், அதாவது 2 ஆண்டுக்குள் 23 ஆண்டுகளில் 3 முறை மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றார்கள். இதுவரைக்கும் தமிழ்நாட்டின் சரித்திரத்துல யாரும் உயர்த்தவில்லை. அது என்னைக்கு? 2022 செப்டம்பர் மாதத்துல. அதன் பிறகு 2023 ஜூலை மாதத்துல 2.1 விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். அதன் பிறகு 2024 ஜூலை மாதத்தில் 4.8 விழுக்காடு மின்கட்டண உயர்வை அறிவித்தார்கள். இது மூணு நீங்க கூட்டினீங்கன்னா இந்த 23 மாதத்தில் கிட்டத்தட்ட 33.7 விழுக்காடு மின் கட்டணத்தை உயர்த்திருக்கின்றது திமுக அரசு. இது என்னை பொறுத்த வரைக்கும் மக்கள் மீது கட்டவிழ்த்து விட்ட அராஜகமாக நான் பார்க்கின்றேன்.
இன்னும் சொல்ல போனா இது தமிழக அரசு மக்கள் மீது மின்சார தீவிரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறது. மின்சார தீவிரவாதம் இது.
இத்தனைக்கு பிறகும் மின்சார வாரியம் நட்டத்தில் இயங்குவதாக தமிழக அரசு கூறுவதாக குற்றம் சாட்டிய அவர், அரசின் நிர்வாக திறமையின்மையே இதற்கு காரணம் என குற்றம் சாட்டினார். 20 ஆண்டுகளாக 17,000 மெகாவாட் மின் உற்பத்தி திட்டங்கள் நிலுவையில் இருப்பதாக கூறிய அவர், தனியாரிடம் மின்சாரம் வாங்கவே அரசு திட்டங்கள் கிடப்பில் போடப்பட்டிருப்பதாக குற்றம் சாட்டினார்.
இன்றைக்கும் தமிழ்நாடு மின்சார வாரியம் நட்டத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தமிழக அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய மோசடி இது. 10,000 கோடி நட்டம்னு சொல்றது, 40,000 கோடி வருவாய் வந்திருக்கு, ஆனாலும் அதுக்கு பிறகும் நட்டம் என்று சொல்லுகின்ற தமிழக அரசு, இதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்? லஞ்சம், ஊழல், நிர்வாக திறமை இல்லாத ஒரு அரசு. நிர்வாக திறமை கிடையாது இவர்களுக்கு. இந்த 20 ஆண்டுகள்ல கிட்டத்தட்ட 17,300 மெகாவாட் அரசு சார்ந்த மின்சார திட்டங்கள் நிலுவையில் இருக்கு. எவ்வளவு காலமா? 20 ஆண்டு காலமாக 17,300 மெகாவாட் அரசு வந்து உற்பத்தி செஞ்சிருக்கணும். இது 20 ஆண்டு காலமா நிலுவையில் இருக்கு. ஏன்? அப்பதான் தனியார் கிட்ட வாங்க முடியும், அவன்கிட்ட கமிஷன் அதிகமா கொடுப்பான். இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இன்று தமிழக மக்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். வேற எந்த காரணம் கிடையாது. ஆண்டுதோறும் தனியாரிடம் எவ்வளவு தெரியுமா, எவ்வளவு கோடி தெரியுமா மின்சாரம் வாங்கிட்டு இருக்காங்க? கிட்டத்தட்ட 55,000 கோடி ரூபாய்க்கு தனியார் கிட்ட இருந்து மின்சாரம் தமிழக அரசு வாங்கிட்டு இருக்கு.
தமிழக அரசு அறிவித்த பல்வேறு மின் உற்பத்தி திட்டங்களை பட்டியலிட்ட அவர், ஆனால் அறிவித்தபடி எந்த ஒரு திட்டமும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று புகார் தெரிவித்தார். தரமில்லாத நிலக்கரியை வெளிநாடுகளிலிருந்து வாங்கி அதன் மூலம் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். மின்கட்டண உயர்வால் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்குத்தான் அதிக பாதிப்பு என்றும் அதை பற்றி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கவலை இல்லை என்றும் சாடினார். சூரிய ஒளி மின் திட்டம் உட்பட புதுப்பிக்கவல்ல பல்வேறு மின் உற்பத்தி திட்டங்கள் மூலம் தன்னிறைவு எட்டப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் கூறிய உறுதிமொழி என்ன ஆனது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். மாதம் ஒருமுறை மின்சார கணக்கீடு நடத்தப்படும் என்ற திமுகவின் வாக்குறுதி என்ன ஆனது என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். அப்படி நடத்தினால் வீடுகளுக்கான மின் கட்டணம் குறையும் என்றும் அவர் கூறினார். மின் கட்டண உயர்வுக்கு நடுவண் அரசே காரணம் என தமிழக அரசு கூறுவது ஏமாற்று வேலை என்றும் அவர் கூறினார். மின் கட்டண உயர்வை தமிழக அரசு திரும்ப பெறும் வரை தொடர் போராட்டங்கள் நடத்தப்படும் என்றும் அன்புமணி ராமதாஸ் எச்சரித்தார்.